வணக்கம் மக்களே, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் என் ஃபேமிலியோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஸோ எந்த கோயில் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பச்சையம்மன் டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த டெம்பிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முனுகப்பட்டு அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. Valapandal அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஃபேமஸ்னு சொல்லுவாங்க. Valapandal பச்சையம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எக்ஸாக்ட்லி அந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முனுகப்பட்டு அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து சண்டேஸில் போனோம் அப்படின்றதுனால செம்ம கூட்டமாக இருந்தது. எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. பாருங்க, சுற்றி நிறைய காரெல்லாம் நின்றுட்டு இருந்தது. எல்லாரும் இங்கே வந்து பார்க் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு வெளியிலேயே பார்க்கிங்க்கும் நிறைய இடம் இருக்குது. அதே மாதிரி இங்கே வரவங்க எல்லாரும் வந்து பொங்கல் வச்சு சாமியையும் கும்பிடுவாங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. இது வந்து நியர் செய்யாறு ரிவர் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இப்போ இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ். இயர்லி ஒன்ஸ் ஆச்சும் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும். சாமியை பார்த்த மாதிரியும் இருக்கும். ஸோ இப்போ வந்து என் மாமி தான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லாமே ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் வந்து அடுப்பெல்லாம் கழுவி இது பண்ணி விறகெல்லாம் வந்து அங்கேயே கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம் எல்லாமே. அம்மாவும் என் அம்மாவும் மாமியும் தான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இன்னும் நிறைய பேர் நமக்கு பக்கத்தில் எல்லாருமே வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஃபைனலி வந்து பொங்கல் பானையை எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஒலை கொதிச்சு நல்லா பொங்கல் வந்து ரெடியாகி வரணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வந்து நம்ம வந்து அந்த தீ நெருப்பு வந்து நம்ம இது பண்ணி விட்டுட்டே இருக்கணும் விறகு வச்சு. ஸோ அதுதான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அந்த ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் சேர்ந்து அந்த மாதிரி போய் பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லா ஒரு மாதிரி ஜாலியாகவும் இருந்தது, நல்ல ஒரு குட் ஃபீலாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கும் அப்பப்போ போயிட்டு பொங்கல் வைங்க, போய் சாமியையும் கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்க, பொங்கல் வந்து இப்போ பொங்க போது, சாதம் அரிசி வந்து இப்போ பொங்க போகுது. சூப்பராக பொங்கிடுச்சுங்க, சூப்பராக வந்து பொங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி நம்ம வந்து சக்கரை பொங்கல் தான் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த அரிசி வந்து இது வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வெல்லம் அதெல்லாம் ஆட் பண்ணி நெய் அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஆட் பண்ணி சக்கரை பொங்கல் பண்ணணும். ஸோ சூப்பராக பொங்கல் பொங்கிடுச்சு.
ஒலை கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம நல்லா வந்து அதை தொலைவி விட்டுட்டே இருக்கணும். அரிசி வந்து நல்லா வேகணும். ஸோ அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், மாமி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் அம்மாவும் வந்து பாதி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ என் அம்மா தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த Valapandal பச்சையம்மன் டெம்பிள் பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறு வருஷம் பழமை வாய்ந்த டெம்பிள்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள பார்வதி அம்மனை வந்து பச்சை அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிவனை வந்து மன்னர் சுவாமி, மண் லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து ஸ்பெஷலாக பூஜைலாம் எப்போ நடக்கும் அப்படின்னா அமாவாசை, அதுக்கப்புறம் ஆடி மாதம், ஃப்ரைடேஸில். ஸோ அப்போல்லாம் வந்து இங்கே ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வாழ்முனி, செம்முனி, அந்த ரெண்டு ஸ்டாச்சுவும் வந்து கோயிலுக்கு வெளியில் வந்து இருக்கும். ரொம்பவே பெரிய ஸ்டாச்சு அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து க்ரீன் கலரில் வந்து குங்குமம் கொடுப்பாங்க, பச்சை கலரில் குங்குமம் கொடுப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் இப்போ பொங்கல் வந்து வச்சுட்டு எல்லாரும் வந்து இந்த பொரி உருண்டை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த கோயில் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பொங்கலில் வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ நம்ம சக்கரை பொங்கல் பண்ணுறதுனால வெல்லம் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சூட்டுலேயே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். வெல்லம் வந்து நாங்கள் வீட்டிலே வந்து நல்லா இடித்து நல்லா வந்து கொஞ்சம் தூள் தூளாக ஆக்கிக்கிட்டோம். இங்கே வந்து இடித்தாலும் ஓகே, நாங்கள் முன்னாடியே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். அதனால் வந்து ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி பொங்கல் வைக்க போகிறீங்க என்னென்னா தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் முன்னாடி நாளே எல்லாம் லிஸ்ட்டு போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து வைக்கும்போது எங்களுக்கு ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து இந்த தடவை வந்து எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணி கொண்டு போய் எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வெல்லம் வந்து உருகணும். ஸோ உருகிற வரைக்கும் அப்படியே அதை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக உருகிடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து திராட்சை, முந்திரி அதெல்லாம் வந்து நெய்யில் வறுத்து ஆட் பண்ணணும். அதுவும் நாங்கள் வந்து இது பண்ணுவோம். இதை முடிச்சதுக்கப்புறம் அதை நாங்கள் பண்ண போகிறோம். பாருங்கள், நெய்யை வந்து நாங்கள் இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நெய்யை நல்லா வந்து உருகிற வரைக்கும் லைட்டாக அதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து முந்திரி, திராட்சை அதெல்லாம் வீட்டிலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது எல்லாமே ஆட் பண்ணி லைட்டாக வந்து அதை நெய்யில் வந்து வறுத்து நம்ம வந்து பொங்கலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இப்போ நெய் வந்து உருகிடுச்சு, ஆல்மோஸ்ட் உருகிடுச்சு.
ஆ, ரொம்ப வந்து இது பண்றாதீங்க. லைட்டாக அது வந்து பொரிஞ்சு வரும்போதே நீங்கள் வந்து பொங்கலில் வந்து ஆட் பண்ணிடுங்க. ஸோ சூப்பராக சக்கரை பொங்கல் நல்லா நெய் ஊற்றி சூப்பராக டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு எல்லோரும் சாப்பிட்ணும். சாமியையும் நல்லா கும்பிடணும். ஆல்மோஸ்ட் ரொம்ப கூட்டமாக வேறு இருக்குது, லைனில் போய் நிற்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க, பார்க்கும்போதே சக்கரை பொங்கல் நெய் மிதக்க மிதக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிடணும் போல இருந்துச்சு எனக்கே பார்க்கும்போது. இந்த நெய் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றும் போது கொஞ்சம் அப்படியே ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நம்ம அப்படி கிளறி விடும்போது அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பானை பார்த்திங்கன்னா இப்போ செம்ம சூடாக இருக்கும். ஆனாலும் நம்ம இதோட அவுட்டர் இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு ரெடி பண்ணணும். நாங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து மாவிளக்கு வைக்கிறதுக்காக அந்த மாவு நெய் ஊற்றி அந்த இது பண்ணி மா விளக்கு மாதிரி நம்ம வந்து அதை வந்து பிடிக்கணும். அந்த மாவில் வந்து ரெடி பண்ணணும். அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஃபேமிலியில் இருக்க எல்லாரும் வந்து உட்காந்துட்டு ஜாலியாக பேசிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். பாட்டி, அப்புறம் என் கசின்ஸ் எல்லாரும், என் தம்பி எல்லாருமே இருக்காங்க. மாவிளக்கு பண்ணும்போது நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து அந்த தண்ணியோ இதை ஆட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். இல்லைனா வந்து அந்த விளக்கு பதத்துக்கு வராது, நம்மளால் விளக்கு பிடிக்க முடியாது, ரொம்ப வந்து இலக்கமாயிடுச்சுன்னா. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். பாட்டி வந்து பண்ணும்போது ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சரியாகவே வரல. ஸோ மாமி வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட விளக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நெய் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரி வந்து போட போகிறோம்.
பாருங்க எவ்வளோ இலக்கமாக பிசைஞ்சிட்டாங்க பாருங்க.
என்ன பாட்டி பண்ற? விளக்கு மாதிரி பண்ணு பாட்டி.
ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ தான் நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் போயிட்டு இருக்கோம் எல்லாருமே. நல்ல கூட்டமாக வேற இருந்துச்சு, லைன் க்யூ வேற நிற்கிது. அதனால் உள்ளே போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குது, எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். எல்லாருமே வந்து இப்போ கோயிலுக்குள்ளே வந்து போக போகிறோம். கோயிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே டோக்கன் வந்து வச்சுருப்பாங்க. டோக்கன் வந்து நம்ம வாங்கிட்டு போகணும். ஸோ இப்போ வந்து ரெனோவேஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கான். அதனால் வந்து உள்ளே வந்து சாமியே வந்து உள்ளே வந்து பார்க்க அலோவ் பண்ணல. வெளியில் வந்து ஒரு சாமி வச்சுருந்தாங்க. ஆனால் மெயினான பச்சையம்மன் வந்து உள்ளே தான் இருக்குது. ரெனோவேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து இங்கே பண்ணுவாங்களாம். இந் இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் போயிட்டு வந்தது. அதனால நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக காமிக்கலாம் வீடியோஸு. ஏன்னா உள்ளே வந்து எடுக்க முடியல, உள்ளே ஒரே க்ரௌடு. அதனால் வந்து உங்களுக்கு பழைய வீடியோ வந்து இதில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி தாங்க இருக்கும் உள்ளே வந்து. இன்னுமே வந்து ரெனோவேஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது போல இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த வீடியோ வந்து லாஸ்ட் இயர் நாங்கள் போயிட்டு வந்தது. மேலெல்லாம் பாருங்கள், சூப்பராக வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பச்சையம்மன் கோயிலோட அந்த ஹிஸ்ட்ரி முதற்கொண்டு அந்த அந்த பெயிண்டிங்லேயே வந்து எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. இது உள்ளே போகணும், இதுக்குள்ளே தான் வந்து பச்சையம்மன் இருக்காங்க. இதுக்கு மேலே வந்து வீடியோவோ ஃபோட்டோவோ வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, உள்ளெல்லாம் அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து வெளியில் இருக்கிறது மட்டும்தான் நான் வந்து வீடியோ ஃபோட்டோ சம்திங் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வெ வெளியில் அந்த சுற்றுப்பிரகாரம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எப்போவுமே இங்கே வந்து லைன் வந்து இருக்கும், க்யூ அவ்வளோ இருக்கும். இப்போ நம்ம க இந்த வருஷம் போகும்போது நமக்கு இங்கே ஃபுல்லாக வந்து க்யூ நின்றுட்டு இருந்தது. நாங்களே வந்து ஸ்பெஷல் தரிசனத்தில் தான் போய் பார்த்தோம். ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஒருத்தருக்கு. ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் போன வீடியோ தான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே வந்து பச்சையம்மன் இப்படி தான் இருப்பாங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வருஷம் வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் பார்த்துட்டு வெளியில் நாங்கள் வந்துட்டோம். இப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே பெரிய வேப்ப மரம் இருக்குது. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா நாகங்கள் சிலைகள் இருக்குது. அதை சுற்றி எல்லாருமே ஒரு சுற்றி சுற்றி வராங்க. இது நம்ம வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் இதை வந்து சுற்றிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாட்டி, தம்பி, என்னோட ரெண்டு தம்பி, அதுக்கப்புறம் மாமா பின்னாடி இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆல்மோஸ்ட் கும்பிட்டு எல்லாரும் வெளியில் வந்தாச்சு. ஸோ அதனால் வந்து எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து சுண்டல் ஏதோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க வீட்டில் பண்ணி, அதனால் வந்து அது எல்லாருமே கொடுத்து எல்லாருமே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ப ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர் தான் என்னோட தாத்தா. அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த் இதனால அவர் வந்து கார்லேயே உட்காந்துட்டாரு. அதனால் அவர் அப்படியே நான் வீடியோ எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து சுண்டல் வந்து எல்லாருக்குமே வந்து போட்டு கொடுத்துட்ருக்காங்க பாட்டி. எல்லாருமே வந்து சாப்பிட்டோம், சூப்பராகவே இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி ஃபேமிலியோடு வந்து எல்லாம் சாப்பிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீ சாப்பிட்டியா சக்கரை பொங்கல்? சுண்டல் சக்கரை பொங்கல்.
ஸோ அவ்வளோதாங்க, நாங்கள் சூப்பராக சாமி கும்பிட்டு இப்போ சுண்டல் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகிறோம். இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன கோயில்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please do like, share and comment, subscribe. Thank you.